வணக்கம். Jai Astro Dharmapuri ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கும் வாழ்க்கையில பயனுள்ளதாக இருக்கும். இப்ப கலத்தரஸ்தானத்தை பத்தி பார்ப்போம். கலத்தரஸ்தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா லக்கணம் நின்ற ஸ்தானத்துக்கு ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், ராசி நின்ற ஸ்தானத்துக்கு ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம். இப்ப இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல ராகு, கேது, செவ்வாய், சனி, சுக்கிரன், சூரியன் இந்த கிரகங்கள் நின்றால் அது கலத்தர தோஷத்தை கொடுக்கும். அப்ப திருமண வாழ்க்கையில ஆண் பெண் இணைவில் அவர்களுக்கு வந்து துணைக்கு பாதிப்பை கொடுக்கும் என்பதுதான் கலத்தரஸ்தானம். அது தோஷத்தை கொடுக்குது. இப்ப இதை நம்ம வந்து எவ்வாறு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, பொதுவா லக்கணம் இருந்து ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் லக்னத்திற்கு யோகமாக இருக்க வேண்டும். லக்னத்திற்கு ஏழாம் பாவம் இல்ல ஏழாம் பாவ அதிபதி லக்னத்திற்கு யோகமாக இருந்தால் பாதிப்பு கிடையாது. அதற்கு மாறாக பகையாகவோ அஷ்டமாதிபதியாகவோ ஆறாம் அதிபதியாகவோ அமர்ந்தால் வரக்கூடிய துணைக்கு பாதிப்பையும் பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் கொடுக்கும் என்பது மாற்றமில்லை. இதுதான் கலத்திர தோஷம். இந்த கலத்திர தோஷத்தை நாம் தவிர்ப்பது எவ்வாறு அப்படின்னு சொன்னா, ஆண் பெண் இணைவு ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுது அந்த கிரகத்துக்கு ஏழாம் இடத்துக்கு ஒருத்தருடைய ஜாதகத்தில் ராகு, கேது, செவ்வாய், சனி, சுக்கிரன், சூரியன் இது போன்ற கிரகங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தால் இணைக்கக்கூடிய துணையினுடைய ஜாதகத்தில் குருனுடைய பார்வையோ இல்ல குருவனுடைய அமைப்போ இல்ல சுப கிரக பார்வையோ சுப கிரக தொடர்போ இருந்தால் அது பாதிப்பை கொடுக்காது. இன்னைக்கு திருமண வாழ்க்கையில ராகு இருந்தா ராகுவே திருமணம் பண்றாங்க, அது தவறு. கேது இருந்தா கேதுவே திருமணம் பண்றது தவறு. செவ்வாய் இருந்தால் செவ்வாய் அதே அதே போல அமைப்பை திருமணம் பண்றது மிக மிக தவறு. அப்ப ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தால் இன்னொருத்தருக்கும் அதே ஏழாம் இடத்தில் செவ்வாய் இணைப்பது மிகப்பெரிய கடுமையான பாதிப்பை கொடுக்கும். ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் அதே போல் ஏழாம் இடத்தில் ராகு இணைப்பது மிகப்பெரிய வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் பிரிவினை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அந்த கிரகம் வந்து கொடுத்துரும். அதனால சமமான இணைப்பை தவிர்த்து விட்டு அந்த ஏழாம் பாவத்திற்கு குருனுடைய தொடர்போ குருனுடைய பார்வையோ அல்ல குருனுடைய நட்சத்திரத்தினுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்துல அந்த இணைவு ஏற்படுத்துவது நல்லது. அதனால திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது உன்னிப்பாக பார்க்க வேண்டியது ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம். அது தசாநாதனையும் தசா புத்தியையும் ஆய்வு செய்து நீங்கள் திருமண பொருத்தம் பார்ப்பது மிக மிக நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.